திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
செவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தில் நமது செவன் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் உள்ள ஸ்கேட்டிங் வீரர்கள் வீராங்கனைகள் போதை பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மற்றும் தேசிய ஒற்றுமை இதனை வலியுறுத்தி நமது சாலையில் ஒரு பேரணி நடத்த உள்ளார்கள், கால்களில் ஸ்கேட்டிங் அணிந்து கொண்டு. இதற்கு நமக்கு உறுதுணையாய் முறையாய் அனுமதி வழங்கி மிகவும் பாதுகாப்புடன் இந்த நற்செயலை இந்நன்னாளில் செய்வதற்கு நேரில் வருகை தந்து நமக்கு உறுதுணையாக நிற்கும் திருவெறும்பூர் டிஎஸ்பி மதிப்பிற்குரிய ஐயா திரு அறிவழகன் அவர்களை வருகை என்று வரவேற்று வணங்கி மகிழ்கிறேன். அவர்கள் சமீபத்தில் நடைபெற்ற காவல்துறை உயரதிகாரி உயர் அதிகாரிகளுக்கான ரைபிள் ஷூட்டிங் என்ற போட்டியில் சிறப்பாக செயல்பட்டு தங்கப்பதக்கம் பெற்றமையை வாழ்த்தி இன்று இத்தருணத்தில் அவருக்கு ஒரு சிறிய நினைவு பரிசினை வழங்கவிருக்கிறோம்.
Ready வாங்க. ஸோ நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் பேசிட்டு போகக்கூடாது. ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஓவர் டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா, ஆமா.
ஸோ நீங்கள் எப்படி போகிறீங்களோ அதே யூனிஃபார்மிட்டி தான் கடைசி வரைக்கும் இருக்கணும். அதே மாதிரி சிரிச்சுட்டு விளாண்டுட்டு வராதிங்க. Very very safety is important. அதே மாதிரி பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்படியே சை- பின்னாடி வராங்களா?
பின்னாடி வராங்க.
வராங்க. பேரண்ட்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம போலீஸ் எனஃப் ஸ்ட்ரென்த் நான் கொடுத்துருக்கேன். வித் சேஃப்டியோட நம்ம மூவ் பண்ணுவோம். ரைட்டா? சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாமா? சவுண்டு பத்தலையே. Very good, very good. இந்த இடத்துல சொல்லியாச்சு. இந்த பாயிண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. அங்கே போய் நீங்கள் கவர் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணுங்க.
Uh, uh, yo, yo, Honey Singer. Anirudh, Anirudh.
Speed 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 வேணும், ஸ்பீடு காட்டி போடானே. லேட் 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 நாம லேட்டஸ்டாக வாடானே. தக்கிட்ட தக்கது நீ தாளந்தான், தோம் தரிக்கிட்ட மேலந்தான். தக்கிட்ட தக்கது நீ தாளந்தான், தோம் தரிக்கிட்ட மேலந்தான். ஸ்பீடு ஸ்பீடு வேணும், ஸ்பீடு காட்டி போடானே. லேட் லேட் நாம லேட்டஸ்டாக வாடானே.
Hey, who is this Ani? Hey, who is this Ani? Hey, who is this? Who is this? Who is this Ani? Who is this Ani Singer?
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு, கோல்டு தேடி வரும் உந்தன்.
வாழ்வும் போர் ஒலிம்பிக்கை போலே வேர்வை வெற்றி தரும். நாங்கள் ரிஷியும் இல்லை ஓர் குஷியில் சொன்னோம் புடிச்சா புடிடா. எதிர் நீச்சல் அடி வென்று ஏத்து கொடி அடஜாலி நம்ம வாலி. எதிர் நீச்சல் அடி வென்று ஏத்து கொடி அடஜாலிய வாலி சொன்னபடி. எதிர் நீச்சல் அடி வென்று ஏத்து கொடி அடஜாலிய வாலி சொன்னபடி.
Yo, yo, honey singer. I'm going down, baby. Deep down to the south. Uh. ஒன்னு ரெண்டு மூணு उठा ले अपना फोन, बज रही है तेरी baby Kolaveri tune. From Mumbai to Marina, Asin से लेके करीना, सबके B B M पे ping. Hey, who is this? Hip Hop Tamizha. Welcome to Chennai. எங்க ஊரு இந்த ஊருக்குள்ள நாங்க தாறு மாறு. ஃபர்ஸ்ட் வாத்தி யாரு, அப்புறம் சூப்பர் ஸ்டார், கவிதைக்கு யாரு, பாரதி யாரு. இங்கிலீஷ் படத்துல இது தமிழ் படம், அதனால எங்க கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான். இங்கிலீஷ் பேசினாலும் தமிழண்டா. மச்சி, are you ready? மச்சி, are you ready? மச்சி, are you ready? மச்சி, are you ready?
எதிர் நீச்சல் அடி வென்று ஏத்து கொடி அடஜாலி நம்ம வாலி.
என் மாலை வணக்கம். இப்போ இங்கே வந்திருக்க குழந்தைங்க எல்லாம் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் நான் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துகிறேன். ஸ்கேட்டிங் பசங்க எல்லாருமே, சரிங்களா? இந்த சுதந்திர தின விழாவை முன்னிட்டு முதியோர்களாகிய உங்களை பார்க்க அவங்க வந்திருக்காங்க. நமக்காக அவ்வளோ தூரத்திலிருந்து பசங்க வந்த சார் மூலமாக தான் வந்திருக்காங்க. முதல் பசங்களுக்கு நம்ம உற்சாகமாக ஒரு கைத்தட்டு வரவேற்போட கைத்தட்டு. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய தலைமுறையே. அவங்க நினச்சா என்ன வேணாலும் சாதிக்கலாம், சரிங்களா? அந்த குழந்தைங்க கையில தான் நம்மளுடைய வளர்ச்சியே இருக்குது. அதுக்கு ஊக்குவிக்கிற பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக அவங்களே வரவேற்பு கொடுப்போம். பெற்றோர்கள் வந்து இப்போ இது மாதிரி ஆர்கனைசர் இருக்காங்கல்ல, அவங்கள நம்பி அவங்க குழந்தைங்களை அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க மேலே உள்ள நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கைக்காக ஃபஸ்ட்டு முதற்கன வணக்கத்தோடு நம்ம எல்லாரையும் அவங்கள வரவேற்போட வரவேற்போம்.
ஏன் நான் இதை கடைசியாக நான் சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு ஆர்கனைசரை சொல்லிட்டாக்க அவங்க என்ன பணிகள் செஞ்சாங்கன்னு யாருக்கும் எதுவுமே தெரியாது, சரிங்களா? முதல்ல வந்து இவங்களுடைய பணிகள் வந்து மிக சிறந்தது. இவங்க வந்து ஆர்வமாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. வளர் இளம் பருவத்தினர் இவங்க எல்லாருமே. குழந்தைங்க நினச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம். அதுக்கு வந்து பெற்றோர்கள் ப்ளஸ் வந்து பயிற்சியாளர்கள், அவங்களுக்கு தலைமையில் இருக்கிறவங்களும் அவங்க எல்லாருமே சேர்ந்து வருஷம் வருஷம் இவங்க வந்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தானே இருக்கோம். பார்த்துட்டு இருக்கோமா இல்லையா? இவங்க இது எத்தனாவது வருஷம் இங்கே வந்துட்டு இருக்காங்க? நாலு வருஷமா நம்மளுடைய முதியோர் இல்லத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய பணி இன்னும் சிறந்து விளங்கணும், அவங்க இன்னும் ஆர்வத்தோட எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இனிய வரவேற்பை எல்லாருக்கும் சேர்த்து எங்களுடைய முதற்கண் வரவேற்பை நாங்கள் கொடுக்குறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கல்வி, விளையாட்டு இது ரெண்டுலுமே நீங்க கத்துக்காததான் அனுபவத்திலே கத்துக்கலாம். அதுக்காக தான் இவ்வளவு பெரிய பேரணி இது எல்லாமே உங்களுக்கு. நம்ம ஏன் இங்க வந்திருக்கோம் அப்படின்னா, எ- எப்பேற்பட்ட மக்கள் இருக்கு, சமுதாயம் இருக்கு, அதை நம்ம பார்க்கணும், நமக்கு தெரியணும். ஃபியூச்சர்ல நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இவங்களுக்கு யாரும் இல்லை, அந்த மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகே, அந்த அனுபவமே சிறந்த ஆசான்னு சொல்லுவாங்க. பாருங்க, அதே மாதிரி நீங்க அந்த தப்பு பண்ணாம சரியா ஒழுங்கா வளர்க்கணும் உங்களுடைய பெற்றோர்களை. அது மட்டும் இல்லாம பொறுமை பெரு பொறுமை இருந்தா பெருங்கடலையும் கடக்கலாம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்தோம், இவ்வளவு பேர் பொறுமையா இருந்தீங்க. இவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன்.
தூய ஆவியாரின் பெயராலே. மகா கிருபையும் இரக்கமும் உள்ளவரே, இந்த மாலை பொழுது வேளையில் இந்த இடத்தில் எங்கள் அனைவரையும் ஒரு குடும்பமாக இணைத்த உமது கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இந்த சுதந்திர தினத்தின் எழுபத்தி எட்டாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கும் இம்மக்களை நீ நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. அடிமையிலிருந்து விடுதலை பெற்ற இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று உம்மிடம் கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே. அரசியல் தலைவர்கள் கட்சி மனப்பான்மை இல்லாமல் மக்கள் அனை அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு குடும்பமாக அவர்கள் வழிநடத்தி செல்ல உமது ஆவியின் வல்லமையை அந்த அந்த தலைவர்கள் மீது நீர் பொழிய வேண்டும் என்று இறைவா உம்மிடம் கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே. இந்த நாட்டுக்காக உழைத்த முன்னோர்கள் அனைவரையும் இந்த நேரத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம் தகப்பனே. காந்தி தாத்தா அப்படின்னு அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த காந்தி தாத்தா இல்லைன்னா நமக்கு சுதந்திரம் கிடைக்காது. அவர் மக்க அவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எத்தனை பேர் கட்டபொம்மன், வ உ சி சிதம்பரனார், செக்கிழுத்தார், இதர் இவர்களையெல்லாம் நம்ம நினைவு கூறும் பொழுது நாம் இந்த சுதந்திரத்துக்காக நாம் என்ன செய்கிறோம் என்கிறதை இந்த நேரத்தை நாங்கள் உம்மிடம் நினைவு கூறுகிறோம் தகப்பனே.
இந்த இந்த குழந்தைகளை உங்கள் பாதத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த குழந்தைகளை நீங்கள் ஆசீர்வதித்து இந்த குழந்தைகள் படிக்கும் படிப்பில் கவனம் செலுத்தி இந்த குழந்தைகளை நல்ல முறையில் வளர உமது ஆவியின் வல்லமையை இந்த குழந்தைகள் மீது பொழிய வேண்டும் என்று இறைவா உம்மிடம் கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே. சிறு குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று நீர் கூறியது போல இந்த குழந்தைகள் அனைவரையும் உன் பாதத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த குழந்தைகளுக்கு எந்த தீங்கும் அணுகாதவாறு நீர் அவர்களுக்கு தலைவராக நின்று அவர்களுடைய கல்வியிலும் ஞானத்திலும் அறிவிலும் பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் மற்றவருக்கும் சிறந்த குழந்தைகளாக விளங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே. இங்கே இந்த இந்த குழந்தைகளை வழி கொடுத்து வழி நடத்தி கொண்டிருக்கும் பயிற்சியாளர்கள் அனைவரையும் இந்த நேரத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம் தகப்பனே. அவர்கள் நினைக்கும் காரியங்கள் அனைத்தையும் நீர் நினைக்கும் நேரத்தில் உமது வல்லமையால் அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுத்து இந்த குழந்தைகளை சிறந்த குழந்தைகளாக அவர்கள் வளர்க்க வேண்டும் என்று உம்மிடம் கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே. இங்கே வந்திருக்கும் குழந்தைகளின் குடும்பங்களை உங்கள் பாதத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் இந்த குடும்பத்தில் உள்ள அனை குழந்தைகளுடைய அனைவருக்கும் நல்ல சுகத்தையும் பலனையும் திடனையும் அமைதியையும் ஒற்றுமையும் சமாதானத்தையும் ஒரு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்த மனப்பான்மையை கொடுத்து சிறந்த குடும்பங்களாக பிறர்க்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை எண்ணத்தை கொடுத்த உமது கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இவர்களுடைய போக்கிலும் மரத்திலும் நீர் முன்னும் பின்னும் இடதும் வலதுமாக சென்று எந்த தீங்கு அணுகாதவாறு இங்கு உள்ள அனைவருக்கும் நீர் தலைவராகவும் பாதுகாவலராகவும் வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் உம்மிடம் கெஞ்சி கேட்கிறோம் தகப்பனே. அஞ்சாதே, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று நீர் கூறியது போல என்றும் நீர் இந்த குழந்தைகளோடு இந்த குடும்பங்களோடு இந்த
ஈவினிங், மாலை வணக்கம். Happy Independence Day. So இப்போ நம்ம எல்லாருமே ஸ்கேட் பண்ணிட்டு இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியுங்களா ஸ்டூடெண்ட்?
உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
பார்த்துட்டு
சாப்பாடு கொடுத்துட்டு பேசிட்டு.
சாப்பாடு கொடுக்கணும். இதுக்கப்புறம் இவங்களை கேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்கிற அளவுக்கு நீங்கள் அவங்களை விட்டுறக்கூடாது, ஓகேவா? ஸோ அவங்களை அதுக்கப்புறம் நல்லா கேர் பண்ணுங்க. அதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
திரும்பி வா, உன் திசை தெரிந்தது மாறி போகாதே. வருவதை நீ எதிர்கொண்டு பார்த்திடு, கோழையாகாதே. உன்னில ரத்தம் அது நித்தம் கொதிக்கட்டும், எண்ணிய எண்ணம் அது என்றும் ஜெயிக்கட்டும். தப்பேதும் இல்லை நீ அப்பனுக்கு பிள்ளை, எதிர்த்து நில், எதிரியே இல்லை. நம்பிக்கை கொள், தடைகளே இல்லை. நிமிடம் ஏன் நொடி போதும் நினைப்பதே வெற்றிதானே. எழுந்து வா, லா இல்லல்லா லா இல்லல்லா லே ஓ லா இல்லல்லா லா இல்லல்லா லே ஓ லா இல்லல்லா லா இல்லல்லா லே ஓ நினைப்பதே வெற்றிதானே. எழுந்து வா. கண்ணால் வருவதை ஏற்றுக்கொள், கால் பதிவுகள் அழியாது, வான் வெளிவரை தொட்டுச் செல். உன்.